namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மிக்ஜாம் புயல் தொடங்கி தூத்துக்குடி, ராமநாடு, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உட்பட இயற்கை வந்து பெரிய அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டையே ஒரு குலுக்கு குலுக்கி இருக்கிறது. அதாவது இயற்கை நினைத்தால் அது எவ்வளோ பெரிய வறட்சி நிலையில் இருக்கக்கூடிய மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் போன்ற மாவட்டங்களை கூட அந்த கஜா புயல்ல அப்படியே அடித்து நொறுக்கிருச்சு. பசுமாடுலேருந்து, தென்னை மரத்துலேருந்து, ஆலமரத்துலேருந்து, புளிய மரத்துலேருந்து, விவசாய நிலத்துலேருந்து எல்லாத்தையுமே காலி பண்ணிருச்சு. அந்த கஜா புயல் காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு அது அரசு அதிகாரிகள் எல்லாம் வேலை பார்த்தாங்க. அதே நேரத்தில் அந்த கஜா புயலில் பின்னாடி பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து விட்டார்கள். இப்போ இருக்கக்கூடிய இந்த மிக்ஜாம் புயல் ராமநாடு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ரா தென்காசி, தூத்துக்குடி, இந்த திருநெல்வேலி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் மழை பெஞ்சதில் புயல் வெள்ளத்தில் எந்த அரசியல்வாதி துரிதமாக தனது பணிகளை செய்தார்களோ எல்லா அரசியல்வாதிகளும் தனது பணிகளை செய்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் பெரிய அளவுக்கு தனது பங்குக்கு எல்லா மாவட்டத்திற்கும் சென்று அந்தந்த பகுதியில் அவருடைய தம்பிகளை வைத்து பெரிய அளவுக்கு களப்பணி செய்திருக்கிறார்கள். நாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் சில விஷயங்களை வந்து சுட்டி காட்டவும் நம்ம செய்கிறோம். அதே நேரத்தில் நல்லது செஞ்சால் கண்டிப்பாக நம்ம பாராட்டுவோம். அது நம்ம இல்லை, இது என்னுடைய குரல் இல்லை, எல்லாரோட குரலுமாகத்தான் இருக்கிறது. அப்போ வந்து இந்த திருநெல்வேலி டு தூத்துக்குடி பகுதியில் போகும்போது தூத்துக்குடி தம்பிகள் வந்து களப்பணிக்கு அந்த இதில் வாகனத்தில் போகும்போது அங்கே சுங்கச்சாவடிகள் வந்து வாகை குளங்கிற பகுதியில் மறித்து சுங்கச்சாவடியில் பணம் கேட்டிருக்காங்க. இந்த மழை புயல் இந்த வெள்ள காலகட்டத்தில் கூட இந்த சுங்கச்சாவடியை சேர்ந்தவர்கள் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்களே. முறையான தரமான சாலை இருக்கிறதா? ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து தண்ணீர் தொட்டி வைக்கணும். ஒரு தங்கும் இடம் வசதி, ஓட்டுநர்கள் போகிற இடத்துல கொஞ்சம் தூங்கணும்னா அந்த இடத்துல அறைகள் கட்டி வைக்கணும், பாத்ரூம் கட்டி வைக்கணும். இப்போ இருபது கிலோமீட்டருக்கு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல அங்கே வந்து கழிவறை கட்டி வைக்கணும், கழிப்பறை கட்டி வைக்கணும், குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்கணும். சுங்கச்சாவடிகள் எந்த வசதிகளையும் செய்யவில்லை. ஆனால் கொள்ளையடிப்பதில் மட்டும் குறியாக இருக்கிறார்கள். ஒரு சுங்கச்சாவடியுடைய வரைமுறை என்பது பத்து ஆண்டு, பன்னெண்டு ஆண்டு, எட்டு ஆண்டு என்று வரைமுறை டெண்டர் முறைகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் கடந்து இவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை தமிழ்நாடு அரசு கேட்கவில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கடுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் வந்து கடுமையாக கேட்குறாங்க, இந்த மழை வெள்ள காலகட்டங்களில் கூட நீங்கள் இந்த சுங்கச்சாவடியில் இந்த அளவுக்கு கொள்ளையடிக்கிறீங்களே, இது மிகப்பெரிய கொடுமை அல்லவா? சாலை தரமாக இருக்கிறதா? சரமாக தரமான லைட் இருக்கா? தரமான வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா? டெண்டர்கள் வந்து குறைந்த வரமுறையை தாண்டி நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்களே என்று கடுமையாக விவாதம் வைக்கிறார்கள். அந்த டெண்டர்தாரர்கள் வெளிபிதுங்கி நிற்கிறார்கள். இந்த தனியார்களுக்கெல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலே தாரை வார்த்து கொடுத்து சுங்கச்சாவடிகளை வைத்து கொள்ளையடிக்க வைத்திருப்பது யார்? மாநில அரசா, மத்திய அரசா? மத்திய அரசே செய்தாலும் அது மாநில அரசு வந்து கண்டிக்கணுமா வேண்டாமா? நான் கார் வாங்கும்போது நான் வந்து கார் வரி கட்டியிருக்கேன், காருக்குன்னு வரி கட்டியிருக்கேன்.
சாலையில் போகும்போது. அப்புறம் மீண்டும் எதற்கு சுங்கச்சாவடி? அதுவும் இப்போ சமயபுரத்தில் ஒரு சுங்கச்சாவடி இருக்குன்னா பெரம்பலூரில் ஒரு சுங்கச்சாவடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விராலிமலை கிட்ட ஒரு சுங்கச்சாவடி, அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை கிட்ட கிட்டத்தில் போகும்போது ஒரு சுங்கச்சாவடி. ஒரு மாவட்டத்துக்குள்ளே எப்படியா இருந்தாலும் சுற்றி சா சுற்றி சுற்றி மூணு சுங்கச்சாவடி இருக்குது. மிகப்பெரிய கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருக்கட்டும், அதிமுக அரசாக இருக்கட்டும், இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எவருமே இந்த சுங்கச்சாவடியை பற்றி கேட்டதில்லை. இப்படி பகல் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கார்கள். வழிமறிச்சே காசை குடுறா அப்படின்னு புடுங்கி அவன் வச்சுக்கிறதுக்கு சமம். கேட்டால் நாங்கள் வந்து இத்தனை லட்சம் பேத்துக்கு வேலை கொடுமா, நீ வேலையே கொடுக்க வேண்டாம், சுங்கச்சாவடியை பூரா அகற்றீரே, முடியுமா? அது மத்திய அரசு சொல்ல முடியுமா? மாநில அரசு தான் அதை கேட்க முடியுமா? மத்திய அரசு மூலமாக அது வந்து நடைபெற்றாலும் கூட மாநில அரசுக்கு அதுக்கு வந்து உரிய கமிஷன் போகுதுங்கிறதுனால தானே அதை தட்டி கேட்க மாட்டாங்கிறாங்க. அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இந்த கொடுமைகளெல்லாம் தட்டி கேட்க ஒருவர் வரமாட்டாரா என்று இருக்கிற போது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் வந்து திருநெல்வேலி டு தூத்து தூத்துக்குடி அந்த அந்த மக்களுக்கான தேவையான பொருட்கள், உணவு சம்பந்தப்பட்டது, உணவு தயாரிக்கிறதுக்கு அரிசி பருப்புலேருந்து எல்லாம் கொண்டு போகும்போது அந்த வாகனத்தை மறித்து இவங்க வந்து வரி பணம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க சுங்கச்சாவடியில். இந்த மழை காலகட்டங்களில் கூட இது மாதிரி கொள்ளையடிக்க வேண்டுமா என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது. தயவு செய்து இந்த மத்திய அரசுக்கு கொஞ்சமாவது, இந்த மோடி அரசுக்கும் இந்த அண்ணாமலை எல்லாம் இந்த அளவுக்கு பேசுறீங்களே, இந்த மழை காலகட்டங்களில் கூட இந்த அளவுக்கு நீங்கள் கொள்ளையடிக்கணுமா அப்படிங்கிறது தான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது. சீமான் தம்பிகள் கடுமையாக சண்டை போடுறாங்க, பொதுமக்களும் கேட்குறாங்க. யார் கேட்டாலும் இங்கே வந்து எவன் ஆம்புலன்ஸில் போனாலும் சரி காசு கேட்பாங்க போல இருக்கு. இந்த அளவுக்கு மழை வெள்ள வெள்ளம் புயல்னு எல்லாம் மக்கள் தவித்து கொண்டு இருக்கிறார்கள். அவசரமாக ஏதாவது வாகனம் போகணும்னா வழிமறித்து காசு கேட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய பகல் கொள்ளையடிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கு. மதுரையை சுற்றி ரெண்டு சுங்கச்சாவடி எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருக்கானு. இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வமுடைய கேள்வியாக இருக்குது. நிச்சயமாக இனிவரும் காலகட்டங்களையாவது ஒரு மாவட்டத்திற்கு ஒரு சுங்கச்சாவடி வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும். அப்படியே நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய தம்பிகள் வந்து எங்கள் அண்ணன் வரப்போறாரு, வரும்போது ஏதாவது சண்டை போடுவோம்னு நினைக்காதீங்க, அடித்து நொறுக்கிறோம்னு நினைக்காதீங்க, எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து அன்பு கட்டளையும் விடுகிறார்கள். அதையும் மீறி எங்களுக்கு பணம் கொடுங்க பணம் கொடுன்னு ஏன்டா இப்படி பணம் பணம்னு அலையிறீங்க நாய்களா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து சுங்கச்சாவடியை சார்ந்தவர்களை பார்த்து மனசுக்குள்ளே வெம்புறாங்க. இவங்க வெளியிலையும் கேட்க முடியாது. ஏன்னா இங்கே ஆளுகிற மாநில அரசும் சுங்கச்சாவடிக்கு துணை போகிற நிலைமையில தான் இருக்கிறது. அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், மத்தியிலேருந்து அது டெண்டர் இருந்தாலும் எத்தனை வருஷத்துக்கு டெண்டரு, எத்தனை மாவட்டத்துக்கு ஒரு சுங்கச்சாவடி இருக்கணும், எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி இருக்கணும், எந்த இடத்துல ஒரு இரு ஒரு வாகனங்களில் சார சாரையாக போயிட்டு இருக்கு, ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கணும்னா தங்க ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு அறை வேணும், தண்ணி வேணும், எந்த விதமான வசதியும் செய்து கொடுக்காமல் இந்த மக்களை ஏமாற்றி முட்டாளாக்க பார்க்கிறது என்பதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேருந்து சொன்னாலும் கூட இன்னைக்கு பெரிய அளவுக்கு அதை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி அதை தட்டி கேட்டு இருக்கிறார்கள். இது அவங்க மட்டும் தட்டி கேட்கறது மட்டும் இல்லைங்க, மக்களும் தட்டி கேட்கணும், மக்களும் தட்டி கேட்கணும். அந்தந்த பகுதியில் நான் தான் தாதா அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்றிய மாவட்டம்னு இருக்கீங்கல்ல, நீங்களாம் எதுக்குறீங்க? ஸோ கீரனூர்கிட்ட ஒரு சுங்கச்சாவடி, அடுத்து புதுக்கோட்டைக்கிட்ட ஒரு சுங்கச்சாவடி, அடுத்து சமயபுரத்துக்கிட்ட ஒரு சுங்கச்சாவடி, விராலிமலைக்கிட்ட ஒரு சுங்கச்சாவடி, இப்போ தூத்துக்குடியிலேருந்து மதுரையிலேருந்து எங்கே பார்த்தாலும் ஒரு மாவட்டத்திற்குன்னு மூணு சுங்கச்சாவடி இருக்கு. எவ்வளோ தாயா கொள்ளையடிப்பீங்க? ஒரு பொருள் வாங்கும்போது அதுக்குன்னு வரி கட்டிடுறோம். அதுக்கப்புறம் மீண்டும் வந்து உங்களுக்கு ரோட்டுக்கு ரோட்டில் நாங்கள் போகும்போது வரி கட்டணும்னா, நான் இங்கேருந்து சிறுகனூர் போகணும்னா இங்கேருந்து சமயபுரத்தை தாண்டி அஞ்சு கிலோமீட்டர் போகிறது கூட எழுபத்தஞ்சு ரூபா பணம் கட்ட வேண்டியதாக இருக்குது. எந்த அளவுக்கெல்லாம் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்களோ இதை ஆளுகிற அரசும் மத்திய அரசும் மாநில அரசும் எந்த விதத்திலுமே கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. கர்ஜித்து கொந்தளித்து போயிட்டு வார்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள். இந்த மழை, புயல், வெள்ளம் இது வந்து யாருக்கு சாதகம் பாதகங்கிறத விட இதுல யார் நல்லவன் கெட்டவன், யார் யார் போய் மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மக்கள் கண்டிப்பா குறிப்பெடுத்து மனசுல வச்சுக்கிட்டாங்க. சென்னை முழுக்க பல்வேறு இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து கடுமையா எல்லா இடங்களுக்கும் அரிசி பருப்புன்னு சொல்லி அவரால் முடிந்த அளவுக்கு, அவர் ஒன்றும் சட்டமன்ற பிரதிநிதி அவர்கிட்ட கிடையாது, எம்பி கிடையாது, அந்த நிலைமையெல்லாம் உருவாக்கணும்னு இன்னும் எந்த அளவுக்கு செய்வாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே போல திருமாவளவன் வந்து பெரிய அளவுக்கு எந்த இடத்துலையும் போய் எந்த உதவியும் செஞ்சது மாதிரி தெரியல. அதே மாதிரி கிருஷ்ணசாமியும் போகலை, ஜான் பாண்டியனும் போகலை. பாஜகவோட எவ்வளோ நெருக்கமாக இருக்கீங்க, எத்தனை காலேஜ் வச்சிருக்கீங்க, எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, சீமான் போய் இறங்கி வேலை செய்கிற அளவுக்கு ஏன் செய்யலை? டிடிவி தினகரன் இதில் பெரிய அளவுக்கு எந்த இதுவும் செஞ்சது மாதிரி தெரியலை. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து இந்த மழை வெள்ள காலகட்டங்களில் அவருடைய களப்பணி மிகச்சிறந்தது என்று தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் நம்ம எல்லா இடத்துலையும் தொடர்பு கொண்டு கேட்கும்போது சீமான் வந்து இந்த மழை புயல் வெள்ள காலகட்டங்களில் சிறப்பாக அவருடைய பணியை மக்களுடைய வேதனை அறிந்து என்ன தேவை என்பதை நம்மளால் கொடுக்க முடியுங்கிறத கொடுத்துருக்காங்க. சும்மா சின்ன டப்பாவில் கொண்டு போய் லட்சங்கள் பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கிறவங்க, பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள்லாம் இவங்கெல்லாம் போய் என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், இவங்க எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் சின்ன டப்பாவை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஒரு வீட்டுக்கு என்ன தேவை, நாலு பேர் இருக்காங்களா, ஒரு பத்து கிலோ அரிசி, ரெண்டு கிலோ பருப்பு, தேவையான உதிரி உதிரி பொருட்கள், சின்ன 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 ஜாமான்லாம், சீரகம், சோம்பு பொடி, இவ்வளோ உதிரி இருக்குல்ல, கடுகு முதற்கொண்டு எல்லாமே தேவைப்பட்டதை கொடுத்துருக்காரு சீமான். அதுபோல் பொருட்கள்லாம் கொடுக்காம போய் சின்ன டப்பாவில் பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கீங்க, போய் சின்ன டப்பாவில் போய் சோறு கொடுத்துருக்கீங்க சென்னையில் பல இடங்கள்ல. ஆனால் சீமான் வந்து தேவையான பொருட்களை ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ ஒரு ஒரு வாரத்துக்கு நாலு நாளைக்கு தேவையான பொருட்களை அரிசி, பருப்பு, உளுந்தம் பருப்பு, துவரம் பருப்பு, என்ன என்ன என்னென்ன தேவையோ பல்பொடி பிரஸ்ல இருந்து பல் விளக்குற பிரஸ்ல இருந்து தேவையானதை கொடுத்துருக்கார். ஆகையினால நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் இந்த களப்பணி வந்து மிகச்சிறந்ததாக இருக்குது. இதே போல போனுச்சுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் மனதிலே மக்கள் வைத்துக்கொண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு கூடுதலாக ஓட்டு வங்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திராவிட கட்சிகளை முந்துகிற அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் டிடிவி இவர்களெல்லாம் முந்துகிற அளவுக்கு தோராயமாக ஒரு பன்னெண்டு சதவீதம் வாங்குவார், அதிகபட்சமான பதினஞ்சு சதவீதம் வாங்கணும். இது போன்ற நல்ல பணிகள் செய்ய நாம் தமிழர் கட்சியை நம்ம வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.